மகாபெரியவாச்சரணம். நம்முடைய வாழ்க்கை எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவர் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது. சில நேரங்களில் மனிதர் சொல்வதை மனிதர் கேட்பதாக இருக்கும். சில நேரங்களில் மனிதன் சொல்வதை இறைவன் கேட்பது. அப்படியும் இல்லையா, இறைவன் சொல்வதை மனிதன் கேட்பது. இதெல்லாம் எப்படிங்க சாத்தியம்? இதுக்கு என்ன உதாரணம் வச்சிருக்கீங்க அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அழகா நமக்கு தெரிஞ்சது ஒன்னே ஒண்ணுதாங்க, கீதை நம்மளுக்கு நல்லா தெரியும். இறைவன் சொல்ல மனிதன் கேட்டது. சரியா? இப்ப மனிதன் சொன்ன இறைவன் கேட்டதுன்னு ஒண்ணு சொன்னீங்களா, அப்ப அது என்னங்க அப்படின்னா, மனிதன் சொல்ல இறைவன் கேட்பது அப்படின்னு சொல்லிட்டு திருவாசகம், மாணிக்க வாசக சொல்ல சொல்ல இறைவன் கேட்டானா. சரி, அப்ப மனிதன் சொல்ல மனிதன் கேட்கறது அப்படின்னா நம்ம திருக்குறள் தாங்க. நம்ம திருவள்ளுவர் சொன்னாரு, இப்பவும் நம்ம கேட்டுட்டு இருக்கோம், இன்னும் வரக்கூடிய தலைமுறையும் கேட்கும். வரக்கூடிய காலம் எப்பொழுது இப்படி இருக்கிறதோ மனித குலம் இருக்கும் வரை அனைவரும் கேட்டுக்கொண்டுதான் இருப்பார்கள். சரிங்க, அப்ப அடுத்தது இன்னொன்னு சொன்னீங்களே, இந்த ஞானிகள்லாம் அப்படின்னா, ஆமாங்க, அருளாளன் சொல்ல ஞானிகள் கேட்பது திருவருட்பா. சரி, அப்ப ஞானிகள் சொல்லி ஞானிகள் கேட்டா என்னன்னு கேக்குறீங்க இல்லையா? ஞானிகள் சொல்ல ஞானிகள் கேட்பது திருமந்திரம். ஆமாங்க, திருமந்திரம் படிச்சா நல்லா இருக்கும், அது ஓதுவதற்கும் மிகவும் அழகா இருக்கும். அது சொன்னோம் அப்படின்னாலே மனசு ரொம்ப நிம்மதியா இருக்கும். ஆனா அதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, நம்மளுக்கு அது கண்டிப்பா புரியவே புரியாதுங்க. ஏன் அப்படின்னா அவ்வளவு ஆழ்ந்த தத்துவங்கள் அதுல இருக்கும். அப்ப அது யாருக்கு புரியும் அப்படின்னா ஞானிகளுக்குத்தான் புரியும். அடுத்தது மகன் சொல்ல மகேசன் கேட்பது, அது எல்லாருக்குமே தெரியுங்க, பிரணவ மந்திரம். அந்த முருகன் சுப்பிரமணியன் சொல்ல சொல்ல தந்தையான அந்த ஈஸ்வரன் கேட்டானே, அது பிரணவம். அப்ப நம்ம வாழ்க்கையில நம்ம யாருங்க சொல்றதை கேட்கிறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ரெண்டு பேர் இணைந்தது தான்ங்க வாழ்க்கை, மனைவி கணவன். அப்ப அதுல பாத்தீங்க அப்படின்னா மனைவி சொல்ல கணவன் கேட்பது வாழ்க்கை அப்படின்னு அழகா சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு வாழ்க்கை இருந்தா எவ்வளவு அழகாக இருக்கும். ஏனென்றால் மனைவி என்பவள் எப்பொழுதுமே வரக்கூடிய விஷயங்களையும் அவள் யோசித்து சொல்வாள். நடக்கக்கூடிய விஷயங்கள் எப்படித்தான் இருக்கும் என்று புத்திசாலித்தனமாக அறிவுபூர்வமாக சிந்தித்து அனுபவபூர்வமாக முடிவெடுக்கக்கூடியவள். அப்படி அவள் சொல்ல சொல்ல கணவன் கேட்டு நடந்து விட்டால் வாழ்க்கையே மிக அற்புதமாக இருக்கும். மகாபெரியவாச்சரணம்.